நீங்கள் ஒருபோதாவது யோசித்ததுண்டா? சிலரின் வாழ்க்கையில் அனைத்தும் எளிதாகச் சேரும். ஆனால் சிலருக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டம் போல இருக்கும். அதுக்கு அதிர்ஷ்டமா காரணம் அல்லது விதியா காரணம்? இல்ல, அது ஒரு நேரத்தின் ரகசியம். ஆம், ஒரு 3 மணி நேரம் மட்டுமே நீடிக்கும் தெய்வீக நேரம் உண்டு. அந்த நேரத்தில் விழித்திருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிடுகிறார்கள். வாருங்கள், அதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒரு காலத்தில அன்னை பார்வதி சிவபெருமானிடம் கேட்டார், என் கடவுளே, ஒருவர் எவ்வளவு துரதிருஷ்டசாலியாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தால் அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, வெற்றி தானாகவே வந்து சேர்கிறது என்பதை நான் கவனித்திருக்கிறேன். இந்த ரகசியத்தை எனக்கு விளக்க முடியுமா? மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் சிரித்தார். ஓ தேவி, உன் கேள்வி மிக நன்மை பயக்கும் ஒன்று. இந்த கேள்விக்கு நான் ஒரு கதையின் மூலம் பதிலளிக்கிறேன். அதை பக்தியுடன் கேள். இந்த கதையை முழுமையாக கேட்டவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் விலைமதிப்பற்ற அர்த்தத்தை உணர்ந்து அதை ஒருபோதும் தவறவிட மாட்டார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மாற்றமடைந்து விடுவார்கள். அப்போது சிவபெருமான் கூறினார், இது மிக பழைய காலத்தில் நிகழ்ந்தது. காசி நகரில் டினு என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் இதயத்தில் மிக நல்லவனாக இருந்தாலும் ஒரு தீய பழக்கம் அவனை பிடித்திருந்தது. அவன் காலையில் ஒருபோதும் சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டான். அவனது குடும்பத்தினர் தினமும் அவனை எழுப்ப முயன்றனர். ஆனால் எத்தனை முறை முயன்றாலும் அவன் காலை 9 மணிக்கு முன் எழுந்தது ஒருபோதும் இல்லை. சிறுவயதிலிருந்தே இந்த பழக்கம் இருந்ததால் வயது ஆகும்போது சரியாகிவிடும் என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் அதற்கு பதிலாக அவன் சோம்பேறித்தனம் மேலும் வலுப்பட்டது. உலகம் எவ்வளவு மாறினாலும் டினுவின் வாழ்க்கையில் மாற்றமில்லை. அவன் தாமதமாக எழும் பழக்கத்தால் அவனது தந்தை மிகுந்த துயரமடைந்தார். காலம் கடந்தபோது எதிர்மறை சக்திகள் டினுவை பாதிக்கத் தொடங்கின. அவன் அனைவரிடமும் கடுமையாக நடந்து கொள்ளத் தொடங்கினான். மனம் எப்போதும் கலங்கியிருந்தது. உடல் நலம் சரியில்லாமல் போனது. அவனது நண்பர்கள் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டிருப்பதைப் பார்த்து டினு மேலும் மனச்சோர்வடைந்தான். அவன் தன் துரதிர்ஷ்டத்தை சபித்துக் கொண்டு, என் விதி மோசமானது, எதுவும் எனக்கு நடக்காது என்று கூறிக்கொண்டே இருந்தான். ஆனால் உண்மையை அவனது தந்தை நன்கு அறிந்திருந்தார். அவனது தோல்விக்கான காரணம் விதி அல்ல, அவனது சோம்பேறித்தனமும் தாமதமாக எழும் பழக்கமுமே. ஒரு நாள் டினுவின் தந்தை ஒரு பெரிய முனிவர் பற்றி கேள்விப்பட்டார். அவர் தன் மகனின் பிரச்சினையைச் சொல்லி தீர்வு பெற வேண்டும் என்று முடிவு செய்து அந்த முனிவரை சந்திக்கச் சென்றார். அவர் முனிவரிடம் சென்றபின் டினுவின் வாழ்க்கை பற்றிய அனைத்தையும் அமைதியாக விளக்கினார். துறவி அமைதியாகச் சிரித்தார். நாளை உங்கள் மகனை என் ஆசிரமத்திற்கு அழைத்து வாருங்கள், நான் அவருக்கு ஒரு தீர்வைச் சொல்வேன் என்றார். தந்தை வீடு திரும்பினார். மகன் நேரடியாக சம்மதிக்க மாட்டான் என்பதை அவருக்குத் தெரிந்தது. எனவே அவர் அன்புடன், மகனே, உன் நண்பர்கள் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றியை அடைந்து விட்டார்கள். நீ வெற்றி பெற விரும்பவில்லையா என்று கேட்டார். சிறுவன் சற்று வருத்தத்துடன், ஆசை இருக்கு அப்பா, ஆனால் நான் அவர்களிடம் ரகசியத்தை கேட்டால் அவர்கள் எதுவும் சொல்ல மாட்டார்கள் என்றான். தந்தை சிரித்தபடி, அவர்கள் வெற்றி பெறுவதற்கான ரகசியத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்றார். டீனு உடனே ஆர்வமாக, தயவுசெய்து சொல்லுங்கள் அப்பா என்றான். தந்தை மெதுவாக, நாளை காலை நீ ஒரு துறவியின் ஆசிரமத்திற்குச் செல்ல வேண்டும். சரியான நேரத்தில் சென்றால் அவர் உனக்கு வெற்றி பெற உதவும் ஒரு தெய்வீக மந்திரத்தை அளிப்பார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு என்றார். டீனு உறுதியுடன், நான் இரவு முழுவதும் விழித்திருந்து காலையில் துறவியைச் சந்திக்கச் செல்வேன் என்றான். தந்தை சிரித்தபடி, சரி மகனே, ஆனால் அவர் சொல்லும் கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும் என்று கூறினார். அன்று இரவு டினு முதன்முறையாக விழித்திருக்க முயன்றான். ஆனால் சிறிது நேரத்திலேயே தூக்கம் அவனை தாக்கியது. காலை எழுந்தபோது நேரம் கடந்துவிட்டது. துறவியைச் சந்திக்கும் வாய்ப்பு தவறிவிட்டது. அதைக் கண்டு தந்தை மனம் நொந்து, மகனே, சோம்பேறித்தனமாக வாழ்க்கையை தொடங்குகிற ஒருவர் எப்படி வெற்றியை அடைய முடியும்? போய் மீண்டும் தூங்கிவிடு என்றார். இந்த வார்த்தைகள் டினுவின் மனதில் தீயாக எரிந்தன. அவன் மிகுந்த வருத்தமடைந்தான். அடுத்த நாள் எந்த நிலையிலும் துறவியைச் சந்திக்க வேண்டும் என்று உறுதி செய்தான். அன்றிரவு தன்னை தூங்க விடாமல் இருக்க சிறிய காயம் ஏற்படும் அளவுக்கு காலை லேசாக குத்திக் கொண்டான். இது அவனது வாழ்க்கையில் முதல் முறை அவன் தன்னைத்தானே மாற்ற முயன்ற தருணம். அதிகாலை வெளிச்சம் மிளிரும்போது டினு உடனே எழுந்து குளித்து துறவியின் ஆசிரமத்திற்குச் சென்றான். அங்கு துறவியும் சீடர்களும் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தனர். தியானம் முடிந்ததும் டினு துறவியின் காலில் விழுந்து, குருதேவ், என் நண்பர்களைப் போல நானும் வெற்றி பெற உதவும் மந்திரத்தை எனக்கு கொடுக்கவும் என்று கேட்டான். துறவி சிரித்தபடி, ஆஹா, நீயே அந்த பையனாக இருக்கிறாயா? உன் தந்தை நேற்று என்னை சந்தித்து சென்றார். சரி, நான் உனக்கு அந்த மந்திரத்தை நிச்சயமாக கொடுப்பேன் என்றார். அவர் சிறிது நேரம் அமைதியாக இருந்து, ஆனால் அதற்கு முன் ஒரு நிபந்தனை உண்டு என்றார். டீனு சற்று பயந்து, என்ன நிபந்தனை குருவே என்று கேட்டான். துறவி மெதுவாக, அடுத்த 21 நாட்களுக்கு நீ என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதற்குப் பிறகுதான் நான் அந்த தெய்வீக மந்திரத்தை உனக்குக் கொடுப்பேன். நடுவில் உன் தீர்மானத்தை மீறினால் மந்திரம் எந்த பலனும் அளிக்காது என்றார். டீனு தலையசைத்து உறுதியுடன், குருதேவ், உங்கள் எல்லா உத்தரவுகளையும் நான் பின்பற்றுவேன். அடுத்த 21 நாட்கள் நான் உங்கள் அடியனாக இருப்பேன் என்றான். துறவி மகிழ்ச்சியுடன், அப்படியெனில் உன் பயணம் நாளை தொடங்குகிறது. இங்கு ஆசிரமத்தில் தங்குவாய். நீ பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து தியானம் செய்து பிற பணிகளில் உதவ வேண்டும். உன் மன உறுதியை நிலைத்தவனாக வைத்திரு என்று கூறினார். முதல் சில நாட்கள் அனைத்தும் நன்றாக நடந்தன. ஆனால் 8வது நாளில் டினுவின் மன உறுதி சோதிக்கப்பட்டது. அவன் மீண்டும் பழையபோல் தாமதமாக தூங்கிப் போனான். காலையில் விழித்ததும் டினு மிகவும் வருத்தமடைந்து துறவியின் காலில் விழுந்து, குருவே, நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். இனி ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று அழுதான். துறவி அன்புடன் சிரித்தார். இல்லை மகனே, தோல்வியே வெற்றியின் தாய். மீண்டும் தொடங்கு.
இந்த முறை உறுதியுடன் முன்னேறு என்றார். டீனு கண்ணீரை துடைத்து கேட்டான், குருவே, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பது ஏன் இவ்வளவு முக்கியம்? இங்குள்ள அனைவரும் ஏன் இவ்வளவு சீக்கிரமே எழுந்திருக்கிறார்கள்? அதற்கு துறவி ஆழ்ந்த அறிவுடன் விளக்கினார். மகனே, இரவு 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது ருத்ரகாலம், மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இரண்டாவது ராட்சச காலம், இரவு 9 மணி முதல் அதிகாலை 12 மணி வரை. மூன்றாவது காந்தர்வ காலம், அதிகாலை 12 மணி முதல் 3 மணி வரை. இறுதி மனோகர காலம், அதாவது பிரம்ம முகூர்த்தம் அல்லது அமிர்த வேளா. இது அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை நீள்கிறது. இந்த நேரம் மிகவும் புனிதமானது. இந்த நேரத்தில் எதிர்மறை சக்திகள் செயலற்றதாகவும் தெய்வீக சக்திகள் முழுமையாகச் செயல்படுகின்றன. பிரம்ம முகூர்த்தம் என்றால் கடவுள்களின் நேரம். இந்த வேளையில் கடவுள்கள் பூமியில் சுற்றித் திரிந்து விழித்திருக்கும் ஆன்மாக்கள் மேல் தங்கள் ஆசீர்வாதங்களை பொழிகிறார்கள். அந்த நேரத்தில் மனித மனம் தூய்மையாகவும் அமைதியாகவும் இருக்கும். எண்ணங்களும் ஆசைகளும் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் கற்றுக்கொள்ளப்படும் எந்த அறிவும் நீண்ட காலம் மனதில் நிற்கும். பண்டைய காலங்களில் மக்கள் தங்கள் நாளை சூரிய அஸ்தமனத்துடன் முடித்து சூரிய உதயத்துடன் தொடங்குவார்கள். இதுவே இயற்கையுடன் இணைந்து வாழும் ரகசியம். டீனு ஆச்சரியத்துடன் கேட்டான், குருதேவ், நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? துறவி மெதுவாகச் சொன்னார். காலையில் விழித்தவுடன் முதலில் பூமி தாயை வணங்கு. பின்னர் உன் உள்ளங்கைகளை பார்த்து இன்னொரு நாளை காண வாய்ப்பு அளித்த கடவுளுக்கு நன்றி கூறு. அதன் பின் குளி. இது உடலை மட்டுமல்ல, மனதையும் சுத்திகரிக்கும். பிறகு தியானம் செய். பிரம்ம முகூர்த்தம் தியானத்திற்கு மிகச் சிறந்த நேரம். உனது விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் தியானத்தில் அமர். உன் முதுகும் கழுத்தும் நேராக வைத்துக்கொள். சுகாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடி புருவங்களுக்கிடையில் அமைந்துள்ள அஜ்னா சக்கரத்தில் கவனம் செலுத்து. ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து சில நொடிகள் தாங்கி பின்னர் மெதுவாக வாய் வழியாக வெளிவிடு. இதை 3 அல்லது 4 முறை செய்யவும். இந்த நேரத்தில் உன் விருப்பத்தை மனதளவில் நினைத்து உன் இஷ்ட தெய்வத்தையும் குருவையும் தியானி. இதை தினமும் செய்தால் அந்த விருப்பம் ஆழ்மனத்தில் பதிந்து விரைவில் நிறைவேறும். இது அஜ்னா சக்கரத்தின் சக்தி. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கப்படும் தீர்மானங்கள் ஒருபோதும் வீணாகாது. இந்த நேரத்தில் கடவுளின் அருள் மிகுந்து கிடைக்கும். துறவியின் வார்த்தைகள் டினுவின் மனதில் ஆழமாக பதிந்தன. அடுத்த 21 நாட்களும் அவன் முழு பக்தியுடன் துறவி கூறிய வழக்கங்களை பின்பற்றினான். அவன் இப்போது ஒழுக்கமானவனாகவும் அமைதியானவனாகவும் மகிழ்ச்சியானவனாகவும் மாறிவிட்டான். 21வது நாளில் மகிழ்ச்சியுடன் துறவியை அணுகி, குருதேவ், நான் எனது 21 நாள் சபதத்தை நிறைவேற்றிவிட்டேன். இப்போது தயவு செய்து வெற்றிக்கான மந்திரத்தை எனக்குச் சொல்லுங்கள் என்றான்.
துறவி புன்னகைத்தார். மகனே, கடந்த 21 நாட்களாக நீ செய்து வந்ததே அந்த மந்திரம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்பவன் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டான். நீ பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை கற்றுக்கொண்டாய். அதை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுவதே உன் வெற்றியின் பாதை. டினு நன்றியுடன் துறவியின் காலடியில் விழுந்து, குருதேவா, நான் எப்போதும் பிரம்ம முகூர்த்த விதிகளை பின்பற்றுவேன் என்று சபதம் செய்தான். சிவபெருமான் புன்னகையுடன் பார்வதியிடம் கூறினார், தேவி, இப்போது நீ பிரம்ம முகூர்த்தத்தின் முக்கியத்துவத்தை அறிந்திருக்கிறாய். அன்னை பார்வதி வணங்கி, சுவாமி, இப்போது எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தின் அர்த்தம் முழுமையாக புரிந்தது என்றார். அதனால் பார்வதி தேவியும் சிவபெருமானையும் வணங்கி தியானமுற்றாள். இந்த கதை உங்கள் எண்ணங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து எழுந்து உன் வாழ்க்கையை தெய்வீகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.